தினமும் பார்த்தீங்கன்னாக்கா ஈவினிங் டைமில் ஒரு 3 3 பீஸு இல்லை 4 4 பீஸு வாழைக்காயை பச்சையாக கடிச்சு மாதிரி சாப்பிட்டு கருஞ்சீரக தண்ணி ஒரு ஒரு டம்ளர் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா கொலஸ்ட்ரால் படிப்படியாக படிப்படியாக குறையும். இந்த வாழைப்பூவில் பார்த்தீங்கன்னாக்கா தேன் இருக்கும். இதை கூட நம்ம உறிஞ்சலாம். நல்லா குண்டாக இருக்கும், வெயிட்டாக இருக்கும், எனக்கு ஹார்ட்டில் கம்ப்ளைண்ட் வந்துருமா அப்படின்னு பயப்படுறவங்களுக்கு இந்த வாழைக்காயை தினமும் ஒரு 4 4 பீஸ் சாயந்தர நேரத்தில் சின்ன சின்னசாக கடிச்சு மெண்டு சாப்பிட்டு வந்தீங்கன்னா ஹார்ட் சம்மந்தமான பிரச்சனைகள் வராமலும் பாருங்க. எடுத்துட்டேன், மொந்த வாழைக்காய் எடுத்திருக்கேன். பாருங்க, பாருங்க. நண்பர்களே, இன்னைக்கு வாழைக்காயை பார்க்க வந்திருக்கோங்க. பாருங்க, வாழைக்காயை பார்க்க வந்திருக்கோம். வாழைக்காயில் நிறைய சத்துக்கள் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த வாழைக்காயில் இருக்க அந்த தேனை உறிஞ்சுது பாருங்கள். எறும்பு எவ்வளோ அழகாக உறிஞ்சுது பாருங்கள். இது மாதிரி தேன் அங்கங்கே இருக்கும், அது உறிஞ்சும். இப்படி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் உள்ளே இப்படி கட் பண்ணி எடுத்தோம்னாக்க வாழைப்பூ இருக்கும். இந்த வாழைப்பூவில் பார்த்தீங்கன்னாக்க தேன் இருக்கும். இதை கூட நம்ம உறிஞ்சலாம். இப்படி நாங்கள் தேன் சாப்பிட்ருக்கோம். இங்க பாருங்க, நல்லாயிருக்கும் தேன் பாருங்க. சரி, இப்போது இந்த வாழைக்காயில் என்ன நன்மைகள் இருக்குன்னு பார்க்கலாம். இந்த வாழைக்காயில் பார்த்தீங்கன்னா பெக்டின் அப்படின்ற சத்து அதிகமாக இருக்குது. இது என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால் உடலுக்கு தேவையான இம்யூனிட்டி பவராக கொடுக்கும். அதே மாதிரி இந்த வாழைக்காயில் எண்ணற்ற நன்மைகள் இருக்குது. இதை நான் சொல்கிறது என்னென்னா, அந்த பச்சையாக இருக்குல்ல, பச்சை வாழைக்காய் தான் சொல்கிறேன். இது மொந்த வாழைக்காய் என் கையில் இருக்குது. பச்சை வாழைக்காய், ரஸ்தாளி வாழைக்காய் எது இருந்தாலும் சரி, வாழைக்காயில் பச்சை தான் எடுக்கணும். எடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இப்படி எடுத்துக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அதனோட தோல் சதவியோட பச்சை அப்படி கட் பண்ணும். அதாவது வெள்ளரிக்காய் வெட்டுற மாதிரி வெட்டி தினமும் சாயந்தரம் ஒரு 5 மணிக்குள்ளே, ஒரு 3 மணிலேருந்து 5 மணிக்குள்ளே தினமும் பார்த்தீங்கன்னாக்க யார் யார் 5 5 பீஸ் சாப்பிட்லாம், யார் யார் 2 2 பீஸ் சாப்பிட்லான்னு சொல்கிறேன். இப்போ இந்த வாழைக்காய் சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா கொலஸ்ட்ரால் சம்மந்தமான பிரச்சனைகள் படிப்படியாக சரியாகுங்க. என்ன தம்பி கொலஸ்ட்ரால் சரியாகுமா? கண்டிப்பாக சரியாகும். இதில் ஃபைபர் அதிகமாக இருக்குது. இன்னொன்று, இதில் கரையாத சிறுகுடலில் கரையாத ஃபைபரும் இருக்குது. அப்போ நார்ச்சத்து அதிகமாக உள்ள ஒரு காய்கறி, மாவுச்சத்து உள்ள ஒரு காய்கறி, அதே மாதிரி பெக்டின் அதிகமாக இருக்கிற ஒரு காய்கறி, இப்படி சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். இதில் ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக இருக்குது. இதை தினமும் கொலஸ்ட்ரால் உள்ளவங்க அதாவது ஃபேட்டி லிவர் இருக்கிறவங்க, டீஜெல் அதிகமாக இருக்கிறவங்க தினமும் பார்த்தீங்கன்னாக்கா ஈவினிங் டைமில் ஒரு 3 3 பீஸு இல்லை 4 4 பீஸு வாழைக்காயை பச்சையாக கடிச்சு மாதிரி சாப்பிட்டு கருஞ்சீரக தண்ணி ஒரு ஒரு டம்ளர் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா கொலஸ்ட்ரால் படிப்படியாக படிப்படியாக குறையும். அப்படிப்பட்டவங்க பார்த்தீங்கன்னாக்கா நான்வெஜ்ஜு, அதாவது அசைவம், அதுக்கப்புறம் சர்க்கரை, உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் வறுத்தது பொரிச்சது, நிறைய கார்போஹைட்ரேட் உணவுகளை தவிர்த்தாக்க ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய பார்த்தியா பாரம்பரிய அரிசி, சிறுதானியங்கள் எடுத்துக்கலாம். இது கொலஸ்ட்ரால் உள்ளவங்க, ஃபேட்டி லிவர் உள்ளவங்களுக்கான மருத்துவ தகவல். இப்போ ஹார்ட் கம்ப்ளைண்ட் இருக்குது, அதாவது ஹார்ட் கம்ப்ளைண்ட் இருந்துச்சு, ஆஞ்சியோ பண்ணியிருக்கேன், ஸ்டண்ட் வச்சுருக்கேன் அப்படின்றவங்களுக்கு மருந்து மாத்திரைகளை கொடுத்துருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கான தகவல் என்ன அப்படின்னு சொன்னால், ஈவினிங் டைமில் தினமும் இந்த வாழைக்காயில் பார்த்தீங்கன்னா ஒரு 2-2 பீஸு ஒரு 4 மணிக்கோ 5 மணிக்கோ பல் இருக்கிறவங்க பச்சையாக வெட்டி அதோட தோல் சதவீதையோட 2-2 பீஸ் கடிச்சு மட்டும் சாப்பிடணும். தினமும் சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு வரும்போது திருப்பும் எதிர்காலத்தில் உங்களுக்கு அந்த ஹார்ட் சம்மந்தமான பிரச்சனைகளில் வராமல் தடுக்கிறதுக்கும் வராமல் இருக்கிறதுக்கும் பார்த்தீங்கன்னா இது துணை புரியும். ஹார்ட் பிளாக் திருப்பியும் வராது, கொலஸ்ட்ரால் அதிகமாக சேராது, ரத்த நாளங்களில் கொழுப்பு சேராது, படியாது. அதெல்லாம் கரைக்கக்கூடிய தன்மை இதில் இருக்குது. இது ஹார்ட் கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்க மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டு இருக்கிறவங்களுக்கான தகவல். ஒருவேளை நல்லா குண்டாக இருக்கும், வெயிட்டாக இருக்கும், எனக்கு ஹார்ட்டில் கம்ப்ளைண்ட் வந்துருமா அப்படின்னு பயப்படுறவங்களுக்கு இந்த வாழைக்காயை தினமும் ஒரு 4-4 பீஸ் சாயந்தர நேரத்தில் சின்ன சின்னசாக கடிச்சு மெண்டு சாப்பிட்டு வந்தீங்கன்னா ஹார்ட் சம்மந்தமான பிரச்சனைகள் வராமலும் ரத்த நாளங்களை கொழுப்பு அடையாமலும் இருக்கிறதுக்கு தடுக்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல் பண்ணும். இது புரிஞ்சுங்களா? ஒரு சில இயற்கை மருத்துவர்கள் பேசுவாங்க, ஹார்ட்டில் உங்களுக்கு 30%, 40%, 50%, 60%, 70% பிளாக் இருக்கா, கவலைப்பட வேண்டாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த வாழைக்காய் பச்சையாக கடிச்சு மென்று சாப்பிடுங்க சாயந்தர நேரத்தில். அதே மாதிரி கருப்பு கவனி அரிசி கஞ்சி கொடுங்க, பாரம்பரிய அரிசி கஞ்சி கொடுங்க, கொழுப்பான உணவுகள் தவிர்த்துருங்க, கரிஞ்சிருக்க தண்ணி குடிங்க, இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அதாவது இருக்கிறவங்களுக்கு நீங்கள் மருத்துவ ஆலோசனைப்படி மருந்து மாத்திரை எடுத்துக்கோங்க. அதே சமயத்தில் இதையும் நீங்கள் கடைப்பிடிக்கும் போது நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி அந்த கொழுப்புகள் கரையும்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஹார்ட் கம்ப்ளைண்ட் வந்துருமா, எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருமா அப்படின்றவங்களுக்கு நீங்கள் இது மாதிரி ஃபாலோ பண்ணலாம். நான் சொன்ன மாதிரி கரிஞ்சீரக தண்ணி, கருப்பு கவனி அரிசி, சிறுதானியங்கள் எடுத்துக்கிறது, இந்த வாழைக்காய் வந்து சாயந்தர நேரத்தில் ஒரு 4 பீஸ் 5 பீஸ் கடிச்சு மாட்டி சாப்பிட்றது, இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரும்போது ரொம்ப ரொம்ப இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். உங்களுக்கு ஹார்ட்டில் கம்ப்ளைண்ட் வராமல் பார்த்துக்கும். சொல்கிறது புரிஞ்சுங்களா? அப்படிப்பட்டவங்களை பார்த்தீங்கன்னாக்கா தவிர்க்க வேண்டிய உணவுகள் அசைவங்களை தவிர்த்துடணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளை சக்கரை, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு, கார்போஹைட்ரேட் உள்ள உணவுகள், வறுத்தது பொரிச்சது, ஜங்க் ஃபுட்டு, ஃபாஸ்ட் ஃபுட்டு இதெல்லாம் தவிர்த்துறது நல்லது. இயற்கையான உணவுகளுக்கு, பழங்கள், காய்கறிகளுக்கு நிறைய மாறுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தது இருதயம் சார்ந்த பிரச்சனைகளை மட்டுமா சரி பண்ணுவோம் அப்படின்னா அது இல்லை, ரத்தத்தில் இருக்கிற கழிவுகள் எல்லாத்தையும் சரி பண்ணும். இப்போ வைரல் சம்மந்தமான பிரச்சனை உள்ள நபர்களுக்கு இந்த வாழைக்காயை தொடர்ந்து சாயந்தரம் நேரத்தில் ஒரு 2 3 பீஸோ எடுத்து சாப்பிடும்போது அந்த வைரல் சம்மந்தமான பிரச்சனை, அதாவது உடலில் இருக்கிற ரத்தத்தில் இருக்கிற கழிவுகள் மற்றும் வைரஸ்களை வந்து கொல்லக்கூடிய ஆற்றல் பார்த்தீங்கன்னா இதுக்கு இருக்குது அப்படின்றாங்க. அதனால் அப்படிப்பட்டவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தொடர்ந்து இதை சாப்பிட்டு வரலாம். இந்த ரத்தத்தில் இன்ஃபெக்ஷன் இருக்குது அப்படின்னு புரிஞ்சிருக்குல்ல, அப்படிப்பட்டவங்க இதை தொடர்ந்து சாப்பிட்டு வரலாம். நான் திரும்ப திரும்ப சொல்கிறதுனா மருத்துவர்கள் கொடுக்குற ஆலோசனைகள், மருந்து மாத்திரைகள் எல்லாமே எடுத்துக்கோங்க. அது இல்லாமல் இந்த உணவில் இவ்வளோ பெனிஃபிட் இருக்குன்னு சொல்ல வரேன். அதே மாதிரி இந்த வாழைக்காயை நீங்கள் பச்சையாக தான் சொல்லணும். நான் வாழைப்பழத்தை பற்றி பேசல, வாழைக்காயை பற்றி பேசுகிறேன். பச்சையாக ஈவினிங் டைமில் சுகர் பேஷண்ட்கள் சாப்பிடும்போது உங்கள் சுகர் மெல்ல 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 கட்டுக்குள்ளே வரும். அது மட்டும் இல்லை, செரிமானம் சம்மந்தமான பிரச்சனை உள்ளவங்களுக்கு இந்த வாழைக்காய் ரொம்ப அருமையான ஒரு தீர்வை தரும். ஹை பிபி இருக்கிறவங்களுக்கு இந்த வாழைக்காயை ஈவினிங் டைமில் சாப்பிட்டு வரும்போது ரொம்ப அற்புதமான ஒரு ரிசல்ட் தரும். இப்படி வாழைக்காயில் எண்ணற்ற நன்மைகள் இருக்குது. ஒரு சிலர் சொல்கிறீங்க வாழைக்காயை பச்சையாக கடிச்சு மட்டும் சாப்பிட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு, நான் பச்சையாகவே கடிச்சு மட்டும் சாப்பிட்ருக்கேன். சரிங்களா? இந்த வாழைக்காயில் இன்னும் எண்ணற்ற நன்மைகள் இருக்குது. இதை உங்களுக்கு நான் பச்சையாகவே சாப்பிட்டு காமிக்க பாருங்க. பாருங்க, எடுத்துட்டேன். மொந்த வாழைக்காய் எடுத்திருக்கேன். பாருங்க, பாருங்க, ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கு. பாருங்க, இப்படி கடிச்சி மாதிரி சாப்பிட்டீங்கன்னா குடலில் இருக்கிற புண்களாக இருக்கும், அல்சர் சம்மந்தமான பிரச்சனைகள் சரியாகும், பல்லு கரையெல்லாம் பிடிக்காதுங்க. அப்படி கரை பிடிக்குதுன்னா உங்கள் ரத்தத்தில் ஏதோ குற்றங்கள் இருக்குது, அதாவது இன்ஃபெக்ஷன் இருக்குன்னு அர்த்தம். தாராளமாக மென்று சாப்பிடலாம். மென்று சாப்பிட முடியாதவங்க ஒரு 4 பீஸ் 5 பீஸ் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி மிக்சியில் போட்டு அரைச்சி பேஸ்ட் மாதிரி கூட எடுத்து சாப்பிடலாம். உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகிறதுக்கு. அதே மாதிரி வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த வாழைக்காயை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைமில் ஒரு 4 பீஸ் 5 பீஸ் சாப்பிட்டு நான் சொன்ன மாதிரி நீங்கள் சாப்பிட்டு வரலாம். சர்க்கரை பேஷண்ட் உள்ளவங்க சாப்பிடலாம், உயர் ரத்த அழுத்தம் உள்ளவங்க சாப்பிடலாம், ஹார்ட் கம்ப்ளைண்ட் உள்ளவங்க சாப்பிடலாம், அஜீரணம் சம்மந்தமான பிரச்சனை இருக்கவங்க சாப்பிடலாம், அல்சர் சம்மந்தமான பிரச்சனை இருக்கவங்க சாப்பிடலாம், உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியே இல்லைன்றவங்க சாப்பிடலாம். சாப்பிட்டு வரும்போது ரொம்ப அற்புதமான ஒரு தீர்வை தரக்கூடிய தான் இந்த வாழைக்காய்.